நல்லபடியாக வந்துச்சு, விவசாயிகளுக்கு நல்லபடியாக மழை நீர் எல்லாம் கிடச்சி பாசனம் சரியாக இருந்து விளைச்சல் நல்லா இருந்தால் எக்கானமி ஒரு விதமாக இருக்கும். ஒருவேளை மழை சரியாக இல்லை, மழை குறைவின் காரணமாக விவசாயிகளுக்கு இடைஞ்சல் ஆச்சுன்னா நம்ம எங்கேருந்து இறக்குமதி பண்ணணும், இறக்குமதி பண்ணணுமா, அதுக்கு எவ்வளோ ஒதுக்கீடு பண்ணி வச்சுக்கணும், இதெல்லாம் கூட மனசுல இருக்கும். எல்லா கவர்மெண்ட்டுக்கும் அதெல்லாம் தெரியும். சரி, விலைவாசி ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணணும், அதுக்கும் தெரியும். அதாவது இத்தனை ஸ்கீ அப்ளிகன்ஸ் வந்த போது கூட second largest P L I recipients are in Tamil Nadu. Eighty two, there are eighty two approved applicants with two hundred and fifty-seven manufacturing units under P L I in auto scheme in India, of which அந்த எண்பத்தி ரெண்டுல நாற்பத்தாறு தமிழ்நாட்டுல இருக்கு. டீலிமிட்டேஷன் இப்படியாக நம்மளோட திசை திருப்பறதுக்கு முயற்சி நிறைய நடக்குது மத்திய அரசின் மூலமாக. இது மாத்திரம் இல்லை, இன்னும் நிறைய தமிழ்நாட்டின் முன்னேற்றத்துக்கு நாங்கள் உழைக்க கட்டுப்பட்டு இருக்கோம். I want to tell you this. இங்க நடக்கிற கரப்ஷனை பத்தி நான் இப்ப பேசல, ஏன்னா பட்ஜெட்டை பத்தி பேசுறோம். நிறைய விமன் வந்தா பாலிடிக்ஸ் கிளீன் ஆயிடும்.
வரி பணத்தை சம்பாதிச்சு வரி பணம் வந்து சேர்ந்த பிறகு அது மாநிலங்களுக்கு அனுப்பக்கூடிய ஒரு ஃபார்முலாவோ ஒரு திட்டத்தையோ இந்த காரணத்துக்காக மாநிலங்களுக்கு கொடுக்கணும். அதை தவிர ஃப்ளட் ரிலீஃப்க்கோ டிசாஸ்டர் ரிலீஃப்க்கோ கொடுங்க, இல்லை முனிசிபாலிட்டிக்கு கொடுங்க அப்படின்னு இந்த சிபாரிசுகளை கொடுக்கக்கூடிய ஃபைனான்ஸ் கமிஷனோட லாஸ்ட் இயர் கூட இந்த வருஷம்தான் லாஸ்ட் ஃபினான்ஸ் கமிஷனோடது. இது அதனால புது ஃபினான்ஸ் கமிஷனை நம்ம ஆல்ரெடி ஃபார்ம் பண்ணிட்டோம். அவங்க எல்லா ஸ்டேட்டுக்கும் போய் ஃபினான்ஸ் கமிஷன் அவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை கேட்டறிஞ்சு வந்து அது மேலே ஒரு திட்ட பிரகாரம் ஒரு ரெக்கமெண்டேஷன்ஸை எழுதி கவர்மெண்ட்டுக்கு கொடுத்து கவர்மெண்ட் அதை ஒத்துட்ட பிறகு அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு வரக்கூடிய வரி பணத்தை எப்படி மாநிலங்கள் இடையே பிரித்து கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த டெட்லைன் டேட்டும் இப்போ வந்து சேருது. ஸோ இந்த பட்ஜெட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒன்று இருபத்தஞ்சு வருஷத்துக்குள்ள நம்ம அச்சீவ் பண்ண வேண்டிய கோல்ஸ்க்கு அடித்தளம் நாட்டுவதற்கும், அடுத்த அஞ்சு வருஷத்துல வரக்கூடிய வருமானத்தை மாநிலங்களோட பங்கீடு எப்படி செய்து கொள்ள வேண்டும் அப்படின்னு அந்த ஃபினான்ஸ் கமிஷன் மூலமா வரக்கூடிய ரெக்கமெண்டேஷனையும் ஏற்றுக்கொள்றதுக்கும் ஒரு ஒரு மைல் போஸ்ட் நம்மளுக்கு இருக்கு. இந்த ரெண்டும் இப்போ இருக்கு. நம்ம இம்மீடியட்டாக அதை வச்சுட்டு என்ன பண்ணணுன்றது அந்த திட்டத்தையும் சேர்த்து போட்டு இந்த பட்ஜெட்டில் பிளான் பண்ண மாதிரி இருந்தது. அதனால கொஞ்சம் நிறையா நிறையா பேரோட பேசி எக்ஸ்பர்ட்ஸை கலந்து ஆலோசனை பண்ணி அதுக்கப்புறம் தான் இந்த பட்ஜெட் தயாரிச்சு. அதனால it's it's a bit of a unique budget. சரி, இதெல்லாம் நம்ம every ten years, every five years பண்ணுவாங்களே, இதில் என்ன இருக்குது புதுசாக? இப்போ இருக்கக்கூடிய காலகட்டம் எந்த பட்ஜெட் தயாரிச்சுக்க போ தயாரிக்கும் போது கூட நம்ம நாட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய சில ஃபேக்டர்ஸை மனசில் வச்சுப்போம். மன்சூன் ரெயின்ஸ் நல்லபடியாக வந்துச்சு, விவசாயிகளுக்கு நல்லபடியாக மழை நீர் எல்லாம் கிடச்சி பாசனம் சரியாக இருந்து விளைச்சல் நல்லா இருந்தால் எக்கானமி ஒரு விதமாக இருக்கும். ஒருவேளை மழை சரியாக இல்லை, மழை குறைவின் காரணமாக விவசாயிகளுக்கு இடைஞ்சல் ஆச்சுன்னா நம்ம எங்கேருந்து இறக்குமதி பண்ணணும், இறக்குமதி பண்ணணுமா, அதுக்கு எவ்வளோ ஒதுக்கீடு பண்ணி வச்சுக்கணும், இதெல்லாம் கூட மனசில் இருக்கும். எல்லா கவர்மெண்ட்டுக்கும் அதெல்லாம் தெரியும். சரி, விலைவாசி ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணணும், அதுக்கும் தெரியும். பட் வெளியிலேருந்து வரக்கூடிய சேலஞ்சஸ் என்ன அப்படிங்கிறது ஒரு பெரிய நம்மளுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு பெரிய என்ன சொல்கிறது ஒரு ஸ்க்ரீன். அதை பியர்ஸ் பண்ணிட்டு யோசிக்கிறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டம். இப்போ அந்த வெளியிலேருந்து வரக்கூடிய சேலஞ்சஸ், எக்ஸ்டர்னல் சேலஞ்சஸ் இந்த வருஷம் ரொம்பவே அதிகமாக இருந்தது. ஏன்? ஒரு புது கவர்மெண்ட் யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்காவில் வந்திருக்கு. அவங்க அவங்களோட ட்ரேட் பண்ணக்கூடிய கண்ட்ரீஸில் எங்கெல்லாம் அவங்களுக்கு அவங்க கண்ட்ரி அந்தந்த கண்ட்ரிக்குள்ளே நுழையறதுக்கான வாய்ப்பு குறைச்சலாக இருக்கோ, ட்ரேட் பேரியர்ஸ் நிறையா இருக்கோ, அவங்களோட சேர்ந்து அந்த பேரியர்ஸை குறைங்க, எங்களுக்கு உங்கள் நாட்டில் வந்து எங்களுடைய பொருட்களை விற்கிறதுக்கான வாய்ப்பு கொடுங்கன்னு கேட்குற அளவுக்கு அவங்க கொஞ்சம் ஓப்பன் பாலிசியாக பேச ஆரம்பிச்சுட்டாங்க. நம்மளுக்கு U S A biggest trading partner. So if we have to make sure India's interest is protected and also safeguarded, அதையும் மனசில் வச்சுக்குமா இருந்தது. அப்போது டேரிஃப் வாரா நம்மளுக்கு எகென்ஸ்டாக போட போகிறாங்களான்றதெல்லாம் தெரியாது. Because United States new administration came to force only on January twentieth. நம்மளோட பட்ஜெட் ஒன்றாம் தேதி கொடுத்தோம். அதுக்கப்புறம் நிறைய டெவலப்மெண்ட் ஆயிருக்கு. So that was an uncertainty. அதே மாதிரி உக்ரைன் வார் எப்போ முடியும், அங்கேருந்து நிறையா ஃபர்டிலைசர் மாதிரி பொருள்கள், எடிபிள் ஆயில்ஸ் மாதிரி பொருள்கள் அங்கேருந்து உலகளவில் ஏற்றுமதி பண்ணுறாங்க, wheat, other grains also. So food ஷார்ட்டேஜ்க்கு இருக்கக்கூடிய சேலஞ்சஸ். சைனாவில் பல்காக ப்ரொடியூஸ் பண்ணி வச்சுருக்காங்க எக்ஸசிவ் ஸ்டாக்ஸ். அது எலக்ட்ரிக் வெஹிக்கிளோ, ஆட்டோமொபைலோ, சோலார் பேனலோ, ஃபோட்டோ வோல்டாக் வோல்டாக்ஸ் செல்ஸோ, இது எல்லாமே அவங்கக்கிட்ட எக்ஸஸ் கெப்பாசிட்டியில் இருக்கிறதுனால ஒருவேளை அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்ண முடியலன்னா நம்ம நாட்டில் அது ஒரு டம்பிங் ஆயிடுமா? அப்படி ஆச்சுன்னா நம்ம எக்கானமி எப்படி காப்பாற்ற போகிறோம்? அது ஒரு அன்சர்டனிட்டி. அதில் இன்னும் நிறையா நம்ம பட்ஜெட்டை பற்றி பேசலாம். எனக்கு இன்னொரு ஒரு திட்டம் ரொம்பவே மனசுக்கு உகந்ததாக இருந்தது. இந்த நாட்டில் இன்றைக்கும் அக்ரிகல்ச்சரை நம்பி இருக்கக்கூடிய பாப்புலேஷன் பல மாவட்டங்களில் நிறைய பேர் இருக்காங்க. ஒரு மனிதன் செய்ய வேண்டிய வேலையை நிலத்துல ஒரு மனிதன் செய்ய வேண்டிய வேலையை மூணு பேர் பண்றாங்க. டிப்பிக்கலி அதை அண்டர் எம்ப்ளாய்மெண்ட்னு. அந்த அண்டர் எம்ப்ளாய்மெண்ட் சுச்சுவேஷனில் இருக்கக்கூடிய பலரை வெளியில எடுத்துட்டு வரணும். அதாவது அவங்க கிராமத்துலேருந்து வெளியில எடுத்துட்டு வர வேண்டியதில்லை. அக்ரிகல்ச்சர் நிலத்தை நம்பி இருக்கக்கூடிய அந்த வேலையை மாத்திரம் செய்யாம கிராமப்புறத்திலேயே வேறு விதமான வேலை வாய்ப்புகளை கொடுத்தோம்னா அண்டர் எம்ப்ளாய்மெண்ட்டை அட்ரஸ் பண்ண முடியும் அப்படின்ற அந்த ஒரு எண்ணம். அதை தவிர நீங்கள் ஆஸ்பிரேஷனல் டிஸ்ட்ரிக்ட்ஸ் ப்ரோக்ராம்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஒம்பது வருஷம் எட்டு வருஷமாக நடந்துட்டுருக்கு. அதாவது ஒவ்வொரு மாநிலத்திலையும் அந்த மாநிலத்தோட ஆவரேஜ் குரோத் ஒரு அளவில் இருந்துச்சுன்னா அந்த மாநிலத்துக்குள்ளவே சில மாவட்டங்களில் அந்த அளவு கூட ரீச் பண்ணாத மாவட்டங்களை நம்ம ஜென்ரலாக பின்தங்கிய மாவட்டங்கள்னு சொல்லுவோம். அப்படி சொல்லாம பிரதமர் அதை ஆஸ்பிரேஷனல் டிஸ்ட்ரிக்ட் அப்படின்னு சொன்னாங்க. அவங்களும் முன்னேற ஆசைப்படுறாங்க, அதை ரெக்கக்னைஸ் பண்ணமே தவிர அவங்கள பின்தங்கி இருக்கே பின்தங்கி இருக்கேன்னு சொல்றதை விட அவங்க முன்னேறதுக்கு நம்ம என்ன பண்ணணுன்றதை பாருங்கன்னு சொல்லி ஆஸ்பிரேஷனல் டிஸ்ட்ரிக்ட் ப்ரோக்ராம் எடுத்துட்டு வந்தாங்க. அதுல கிட்டத்தட்ட நூத்தி பன்னெண்டு மாவட்டங்கள் நாடு முழுவதும். அந்த நூத்தி பன்னெண்டு மாவட்டங்கள்லையும் பிரைமரி ஹியூமன் இண்டெக்ஸை மெஷர் பண்றதுக்கு ஹாஸ்பிட்டல் இருக்கா, டே கேர் சென்டர்ஸ் இருக்கா, போஷன் அதாவது பிள்ளைங்களுக்கு நியூட்ரிஷியஸ் ஃபுட் கிடைக்கிறதா, ஸ்கூலில் டீச்சர்ஸ் இருக்காங்களா, அந்த மாதிரி பேசிக் ஹியூமன் வாட்டர் கிடைக்கிறதா, வீடு இருக்கா, இதெல்லாம் பார்க்க சொல்லி எட்டு ஒம்பது வருஷமாக நடந்துட்டுருக்க அந்த திட்டமும் இப்போ பல விதமான பல ஆஸ்பிரேஷனல் டிஸ்ட்ரிக்ட்ஸ் இப்போ முன்னேறி நல்லா முன்னுக்கு வந்திருக்காங்க. அதை அந்த மாவட்டத்துக்குள்ளேயே இப்போ பிளாக் லெவலில் எடுத்துகிட்டு போய் மானிட்டர் பண்ணுங்க. அந்த மாவட்டத்துக்குள்ளவே ஏதோ ஒரு பிளாக் பின்தங்கி இருக்கக்கூடாது, அவங்களையும் முன்னேற வைக்கணும் அப்படின்னு அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்தாங்க. இப்போ அந்த ஆஸ்பிரேஷனல் டிஸ்ட்ரிக்ட் மாதிரி சோஷியல் இண்டிகேட்டர்ஸில் பின்தங்கி இருக்கிற அந்த மாவட்டங்களை நம்ம ஆஸ்பிரேஷனல் டிஸ்ட்ரிக்டாக எடுத்துகிட்டு வந்து பர்டிகுலர் அட்டென்ஷன் கொடுத்து அவங்களையும் முன்னேறதுக்கான உதவி பண்ணுறோம். பிஎம் உஜ்வலா யோஜனா, வீட்டுக்கு எரிவாயு நாற்பத்தோரு லட்சம் உஜ்வலா திட்டத்தின் மூலமாக கேஸ் சிலிண்டர் சப்சிடியில தமிழ்நாட்டுக்கு வந்து சேருது. அதே மாதிரி ஜன் ஔஷதி கேந்திரா ஜெனரிக் ட்ரக்ஸ் மூலமாக மக்களுக்கு குறைச்ச விலையில மெடிசன் போய் சேரணுன்ற அந்த திட்டம் ஆன் அன் ஆவரேஜ் அறுபது ரூபாய் கிடைக்குது நேத்தி வரைக்கும். இல்லை வெளியில போய் நம்ம வாங்கினோம்னா நூறு ரூபாய்க்கு கிடைக்கக்கூடிய medicine. That is the rate, highest rate, forty percent reduction. In some it is sixty percent reduction. நூறு ரூபாய்க்கு வாங்கினது நாற்பது ரூபாய்க்கே கிடைக்குது. அதனால நடுத்தர வர்க்கத்தில் இருக்கக்கூடிய குடும்பங்களுக்கு மெடிக்கல் எக்ஸ்பெண்டிச்சர் குறைச்சல் ஆகிறது. சரி, நெக்ஸ்ட் ஆயுஷ்மான் பாரத்.
எழுபத்தி ஒம்பது லட்சம் பேருக்கு மெடிக்கல் இன்சூரன்ஸ் கவர் கிடச்சிருக்கு, அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு ஒவ்வொரு குடும்பத்துக்கும். அது இங்கே தமிழ்நாட்டில் எழுபத்தொம்போது லட்சம் பேருக்கு. சரி, அது நம்பர் ஒன் ஐட்டம். அந்த மாதிரி எட்டு ஐட்டம்ல ரெண்டாவது ஐட்டம்க்கு போகிறேன். வேர்ல்டு கிளாஸ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கு இந்த லாஸ்ட் பத்து வருஷத்தில். நாலாயிரத்தி நூறு kilometre of national highways construct பண்ணியிருக்கோம் தமிழ்நாட்டில் மாத்திரம். தமிழ்நாட்டில் ரயில்வே சிஸ்டம் எப்போலேருந்தோ இருக்கு, ஸ்ரீலங்காலையும் இருக்கு. ஆனால் எப்போலேருந்தோ இருக்கக்கூடிய ரயில்வே சிஸ்டம் இருக்கையில் இந்த லாஸ்ட் பத்து வருஷத்துல இலங்கையில எவ்வளவு ரயில்வே சிஸ்டம் இருக்கோ அந்த அளவு சிஸ்டம் புதுசா தமிழ்நாட்டில் ஆட் பண்ணியிருக்கிறோம். இருக்கிற சிஸ்டத்தோட நியூவர் சிஸ்டம் வந்திருக்கு, இன்னும் அடிஷ்னலா வந்திருக்கு. அது எவ்வளவு வந்திருக்கு? ஒரு முழுமையா இலங்கையில இருக்கக்கூடிய ரயில் எத்தனை நெட்வொர்க் இருக்கோ அத்தனை நெட்வொர்க் தமிழ்நாட்டில் புதுசா இந்த லாஸ்ட் பத்து வருஷத்துல ஆட் செய்யப்பட்டிருக்கு. அதாவது ஆயிரத்தி முன்னூத்தி மூணு kilometre new railway tracks have been constructed in Tamil Nadu, which is close to the entire network of Sri Lanka. ஆயிரத்தி முன்னூத்தி மூணு புதுசு. And around two thousand two hundred forty-two of rail network has been electrified since two thousand fourteen. கரி என்ஜின் இல்ல, டீசல் என்ஜின் இல்ல, எல்லாம் எலக்ட்ரிஃபைட். ஸோ தமிழ்நாட்டில் இப்போ எத்தனை வண்டி எலக்ட்ரிஃபைடாக ஓடுது? நைன்டி ஃபோர் பர்சன்ட், நூற்றுல தொண்ணூற்றி நாலு வண்டிகள் தமிழ்நாட்டில் ரயில் வண்டிகள் எல்லாமே எலக்ட்ரிசிட்டியில் ஓடுது. டீசல் இல்லை, கரி நிலக்கரி இல்லை. சரி, இது this is about rail. Next I'll come to talking about metro. ஐம்பத்தி நாலு kilometre of Chennai metro has been operationalised. சும்மா அடிக்கல் நாட்டில் நடக்குது, வண்டி ஓடுது. நெக்ஸ்ட் சேலம்ல புது ஏர்போர்ட், நெய்வேலியில போர்ட் ஏர்போர்ட், வேலூர்ல போர்ட் ஏர்போர்ட், உடான் ஸ்கீம், சின்ன சின்ன ஏர்போர்ட்ஸை கட்டியிருக்காங்க. அதே மாதிரி தமிழ்நாடு இண்டஸ்ட்ரியல் காரிடாரை பற்றி சொன்னோம், டிஃபென்ஸ் இண்டஸ்ட்ரியல் காரிடார். அது Chennai, Trichy, Coimbatore, Salem and Hosur industrial nodes இருக்கு. அதுக்கப்புறம் எய்ம்ஸ் மதுரையில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயே வந்தது, இன்னும் கொஞ்சம் ஸ்பீடாக பில்டப் பண்ணணும். சரி, ஸ்டேட்ஸுக்கு கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் நடக்க ரெவென்யூ எக்ஸ்பெண்டிச்சரில் போடாதீங்கன்னு சொல்லி ஃபைனான்ஸ் கமிஷன் ரெக்கமெண்டேஷன் சொல்லலைனாலும் கோவிடுக்கு அப்புறம் பிஎம் சொன்னாங்க, எல்லாருக்கும் கொடுங்க, ஸ்டேட்ஸுக்கு கொடுத்துருங்க. எப்படி கொடுக்கணும்? ஐம்பது வருஷத்துக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாத, வட்டி இல்லாத கடனாக கொடுங்கோ. அதாவது ஐம்பது வருஷத்துக்கு அப்புறம் it be a grant, நீங்கள் திருப்பி கொடுக்க வேண்டிய நிலைமை கூட இருக்காது. அந்த கணக்கில் தமிழ்நாட்டுக்கு பதினாலாயிரத்தி தொள்ளாயிரம் கோடி கொடுக்கப்பட்டிருக்கு. Fourteen thousand nine hundred crores have been given. நீங்க என்ன கட்டிக்க விரும்புறீங்களோ கட்டிக்கோங்க. இருபத்தி டூ தௌசண்ட் டுவெண்ட்டிலேருந்து ஆரம்பிச்சு இப்போ வரைக்கும், டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்லேருந்து ஆரம்பிச்சு. அதே மாதிரி சென்னை மெட்ரோ நான் திருப்பி சொல்லலை, ஃபேஸ் டூக்கு சென்னை மெட்ரோக்கு அறுபத்தி மூணாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தாறு கோடி மொத்தம் திட்டம். அதில் அறுபது சதவீதம் கே சென்ட்ரல் கவர்மெண்ட்டோடது. மூணாவது கேட்டகரி, எட்டு சொன்னேன், நான் மூணுக்கு போயிருக்கேன் இப்போ. அர்பன் டெவலப்மெண்ட் தமிழ்நாட்டுக்கு மாத்திரம் சொல்றேன். அமிர்த் ஸ்கீம் பதினாறு லட்சம் tap water connection, twenty five lakhs sewer connections have been provided. எங்க இருபத்தெட்டு நகரங்கள்ல தமிழ்நாட்டில் கொடுக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு நகரத்தையும் பாருங்க போய், இருபத்தெட்டு நகரங்கள் அமிர்த் ஸ்கீம் மூலமாக, இது ஜல்ஜீவன் மிஷன் இல்லை, அமிர்த் ஸ்கீம் மூலமாக இரு பதினாறு லட்சம் வாட்டர் கனெக்ஷன், இருபத்தஞ்சு லட்சம் சூவர் கனெக்ஷன், டிரைனேஜ் கனெக்ஷன் இருபத்தெட்டு நகரங்கள்ல கொடுக்கப்பட்டிருக்கு. அதை தவிர ஸ்வச்ச பாரத் மிஷன், நான் முன்னாடி ஒரு நம்பர் சொன்னேன், அதே மாதிரி அர்பன் ஏரியாஸ்ல ஸ்வச்ச பாரத் மிஷன் மூலமாக five point four lakh household toilets கட்டப்பட்டிருக்கு அர்பன் ஏரியாஸ்ல. அஞ்சு லட்சத்தி நாற்பதாயிரம் டாய்லெட்ஸ் அர்பன் ஏரியாஸ்ல பிஎம் இது ஸ்வச்ச பாரத் அபியான் மூலமா. சரி, பிஎம் ஆவாஸ் நார்மலாக ரூரல் ஏரியாஸ்ல தான் வீடு கட்டுறோம்னு நினைப்போம், அர்பன் ஏரியாஸ்லையும் கட்டியிருக்கோம். தமிழ்நாட்டில் ஆறு லட்சம் வீடுகள் அர்பன் ஏரியா திட்டத்தின் மூலமாக பிஎம் ஆவாஸ் யோஜனா மூலமாக கட்டப்பட்டிருக்கு. சரி, அதே மாதிரி அர்பன் ஏரியாஸ்ல பேங்க் அக்கவுண்ட் ஓப்பன் பண்ணோம், ஜன்தன் யோஜனா. எண்பத்தி ஓரு லட்சம் பேருக்கு பேங்க் அக்கவுண்ட் ஓப்பன் பண்ணப்பட்டிருக்கு, எல்லாம் சிட்டிஸ்ல நகரத்தில் வாழ்றவங்க. அதை தவிர நகரத்துக்குன்னு ஒரு பெக்யூலியர் இஷ்யூ, தெருவில் வியாபாரம் பண்றவங்க, வண்டியில ஒரு பழ பழ வியாபாரம் பண்றவங்களோ, பூ வியாபாரம் பண்றவங்களோ, இல்லை ஏதாவது அப்போதைக்கு காலையில இட்லி விற்கிறவங்களோ, சாயங்காலத்துல பஜ்ஜி விற்கிறவங்களோ, இவங்க எல்லாருக்கும் பிஎம் ஸ்வநிதி அப்படிங்கிற திட்டத்தின் மூலமாக ஒரு விதமான கேரண்டி இல்லை, ஒரு விதமான நீங்கள் செக்யூரிட்டி கொடுக்க வேண்டிய தேவையில்லை. நீங்கள் மாத்திரம் உங்கள் முனிசிபாலிட்டியிலேருந்து நான் தெருவில் வியாபாரம் பண்ணுற ஒரு வியாபாரி அப்படின்னு நீங்கள் ஒரு சின்ன ஐடென்டிட்டி கார்டை காமிச்சிங்கன்னா பேங்க் வித்தவுட் செக்யூரிட்டி லோன் கிடைக்கிறது. அது அந்த திட்டத்தின் பேர் பிஎம் ஸ்வநிதி. அதில் நாலு ஸ்ட்ரீட் வெண்டர்ஸ் தமிழ்நாட்டில் அடைஞ்சிருக்காங்க, பெனிஃபிட் அடைஞ்சிருக்காங்க.
சரி, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து ஒரு பெரிய ப்ராப்ளம், நகர்ப்புறங்களில் பேங்க்லேருந்து கடனை வாங்கி எனக்கு ஒரு வீடு வேணும், என் குடும்பத்துக்கு ஒரு வீடு வேணும், ஒரு ஃப்ளாட் வாங்கலாம் அப்படின்னுட்டு பேங்க்குக்கும் நீங்கள் மந்த்லி இஎம்ஐ கட்டுறீங்க, இருக்கிற வீட்டுக்கு வாடகையும் கொடுக்குறீங்க. ஆனால் அந்த வீடு கம்ப்ளீட் ஆக மாட்டேங்குது. அந்த ப்ரொமோட்டர் கண்ணில் படல, வீட்டை அரைகுறையாக விட்டு போயிட்டாங்க, கம்ப்ளீட் ஆகலை. நான் எத்தனை நாளைக்கு ஒன்று இஎம்ஐயும் கட்டுறது வாடகையும் கொடுக்கறது பெரிய சர்ச்சைக்குரிய விஷயமாச்சு. அதில் சுவாமி, அதாவது single window for these middle income group households ஒரு திட்டம் போட்டு பதினஞ்சாயிரம் கோடி ஃபண்ட் அதில் போட்டு அதன் மூலமாக ஒரு லட்சம் பேர் இந்த மாதிரி எங்களுக்கு வீடு கிடைக்காதான வேதனைப்படுறவங்களுக்கு ஒரு லட்சம் பேருக்கு வீட்டு சாவியை கொடுத்துருக்கோம். அந்த ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ண வச்சு நடுத்தர வர்க்கங்களுக்கு இஎம்ஐயும் பே பண்ணிக்கிட்டு ரெண்ட்டும் பே பண்ண வேண்டாம், உங்கள் வீடு ரெடி ஆயிடுச்சு எடுத்துக்கோங்க. அந்த ப்ரொமோட்டரை கூட்டிகிட்டு வந்து வச்சு கம்ப்ளீட் பண்ண வச்சது கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா. அது எங்கே வேணால் தமிழ்நாட்டில் இருக்கலாம், எந்த ஸ்டேட்டில் வேணாலும் இருக்கலாம். ஆனால் தமிழ்நாட்டில் இது ஒரு லட்சம் units which were under stressed housing scheme அவங்க எல்லாருக்கும் கிடச்சிருக்கு. அதை தவிர இப்போது ஐம்பதாயிரம் நியூவர் சக்ஸஸ்ஃபுல்லி கொடுக்கப்பட்டிருக்கு வீடு. புதுசாக டுவெண்ட்டி தௌசண்ட் ஹோம்ஸ் ஒன்றும் நாங்கள் கவர் பண்ணுறதுக்கு இருக்கோம். ஃபோர்த் இஷ்யூ, எட்டில் ஃபோர்த் செக்டோரலி நான் பார்க்குறேன் தமிழ்நாட்டுக்கு என்ன, ஒவ்வொரு செக்டர்லையும் பாருங்கள். ஃபுட்வேர் அண்ட் லெதர் இண்டஸ்ட்ரி தமிழ்நாட்டில் பெருசு. அதில் நிறைய பேர் லேபர் இன்டென்சிவ்ன்றதுனால வேலை வாய்ப்பு இருக்கும். அதாவது இத்தனை ஸ்கீ அப்ளிகன்ஸ் வந்த போது கூட second largest P L I recipients are in Tamil Nadu. Eighty two, there are eighty two approved applicants with two hundred and fifty seven manufacturing units under P L I in auto scheme in India, of which அந்த எண்பத்தி ரெண்டுல நாற்பத்தாறு தமிழ்நாட்டில் இருக்கு. அவங்க எல்லாருக்கும் பிஎல்ஐ சப்போர்ட் கொடுக்குறோம். India's first offshore wind energy project is in Tamil Nadu. அதுக்கு வயபிலிட்டி கேப் ஃபண்டிங்கும் நம்ம தான் கொடுக்குறோம் சென்ட்ரல்லேருந்து. எவ்வளவு அது? ஏழாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி மூணு கோடி ரூபாய் வயபிலிட்டி கேப் ஃபண்டிங் கொடுக்கறது மத்திய அரசு. அதை தவிர சிதம்பரர் வ உ சிதம்பரனார் போர்ட் தூத்துக்குடியில் first green hydrogen hub port has been set up in Thoothukudi completely under the central government.
அதை தவிர first indigenous green hydrogen fuel cell inland waterway vessel மத்திய அரசின் செலவில் கட்டப்பட்டு கொடுத்துருக்கு. அதை தவிர முதல் முறையா வேர்ல்டுலேயே ஃபர்ஸ்ட் டைம் தோரியம் யூஸ் பண்ணி நியூக்ளியர் பிளான்ட் பாவனி அப்படின்ற plant uranium two hundred and thirty three is being developed in Kalpakkam in Tamil Nadu. அதுக்கும் மத்திய அரசு தான் முழுமையாக வந்து கொடுத்துருக்காங்க. இதை தவிர நான் அக்ரிகல்ச்சரை பற்றி சொன்னேன், தன்தானிய யோஜனா மூலமாக நம்ம என்னெல்லாம் பண்ணுறோன்னு. கல்ச்சரல் சென்டர், லாங்குவேஜ் மேலே பிரதமருக்கு இருக்கக்கூடிய பாசம், பற்று, நேயம் எல்லாம் நம்மளுக்கு தெரியும். Thiruvalluvar centre, first ever India's Thiruvalluvar centre has been opened in Singapore. மத்திய அரசுல காங்கிரஸ் கட்சியோட தோழம கட்சியா இருந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில திருவள்ளுவர் சென்டர் ஒரு இடத்துல கூட ஓபன் பண்ணல. பண்ணது மோடி சிங்கப்பூர்ல. அதை தவிர காசி தமிழ் சங்கமம் ரெண்டாவது முறையா நடந்த போது கண்ணில்லாத மக்கள் படிக்கக்கூடிய பிரெயில் லாங்குவேஜ்ல திருக்குறளை தயார் பண்ணி யார் வேணாலும் படிக்கணும், கண்ணில்லாதவங்க கூட திருக்குறளை படிக்கணும்னு அதை லாங்குவேஜ் டிரான்ஸ்லேஷனும் பண்ணி கொடுத்து, அதை தவிர மணிமேகலை நம்மளுடைய உகந்த காவியம் சங்க இலக்கியத்துல ஒண்ணு, அதையும் கூட தமிழ் அதை தவிர மீது இதர லாங்குவேஜில் கூட டிரான்ஸ்லேட் பண்ணி ரிலீஸ் பண்ண காஷி தமிழ் சங்கம். ஸோ இப்படியாக நிறையா ஸ்டெப்ஸ் எடுத்திருக்கு மத்திய அரசின் பட்ஜெட் மூலமாக. ஆதிச்சநல்லூரில் இன்ஸ்டிடியூ மியூசியம் ஆரம்பிச்சு ஆரம்பிக்கிறதுக்கு முயற்சி நடந்துட்டு இருக்கு. அந்த மாதிரி ஒரு இன்ஸ்டிடியூ மியூசியம் ஃபார் அ அகழ்வாராய்ச்சி சென்டர் ஃபர்ஸ்ட் உலக அளவில் தமிழ்நாட்டில் தான் நம்ம மத்திய அரசின் செலவுமோ எடுத்துட்டு வந்தோம். இன்னும் நிறைய சொல்லலாம், but I know I shouldn't be taking your time because it is important for you. நம்ம தமிழ்நாட்டில் இன்னும் எத்தனையோ பண்ணுறதுக்கு இருந்தாலும் கொஞ்சம் த்ரீ லாங்குவேஜ் பாலிசி, டீலிமிட்டேஷன், இப்படியாக நம்மளோட திசை திருப்பறதுக்கு முயற்சி நிறைய நடக்குது மத்திய அரசின் மூலமாக. இது மாத்திரம் இல்லை, இன்னும் நிறைய தமிழ்நாட்டின் முன்னேற்றத்துக்கு நாங்கள் உழைக்க கட்டுப்பட்டு இருக்கோம். I want to tell you this. இங்கே நடக்கிற கரப்ஷனை பற்றி நான் இப்போ பேசலை, ஏன்னா பட்ஜெட்டை பற்றி பேசுகிறோம், பார்க்கலாம்.
Happy day, ma'am. Vanakkam. I am Ridhi Lalwani. I am really honored to be interacting with you today. Um, so my question to you is, எங்களை மாதிரி young girls who aspire to come to politics and uh, be like you one day க்கு நீங்க mentor session எடுக்கிறீங்கன்னா உங்க அட்வைஸ் என்ன இருக்கும்? Because ரொம்ப பேர் நினைக்கிறாங்க பாலிடிக்ஸ் ரொம்ப டர்ட்டியா டஃப்பாக இருக்கும், ஸ்பெஷலி விமென்காக. So what is your advice for them? இதை பற்றி நீங்கள் என்ன சொல்ல uh, வேண்டி இருக்கிறீங்க மேம்?
நிறைய விமன் வந்தால் பாலிடிக்ஸ் க்ளீன் ஆகிடும்.